வணக்கம் friends, welcome to JC vlogs. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் விளைந்த பூசணிக்காவை இன்றைக்கி வந்து பறித்து எடுக்க போகிறோம். வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஏற்கனவே விதை போட்டிருந்தோம். அது வந்து பெரிய செடியாகி படர்ந்து போயிடுச்சு. எப்பயுமே பூசணிக்காய் செடி வந்து நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா அது பக்கத்து வீடு வரைக்கும் போகும். காலி இடமா இருக்கிறதுனால இது எல்லாமே ஓங்கி படர்ந்து இன்னும் பூ பூத்துக்கிட்டு இருக்குது. காயும் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டு காய் இப்போதைக்கு தெரியுது. பெரிய காய் ரெண்டு காய் இருக்குது. அதில் ஒரு காயை இன்றைக்கி நம்ம வந்து பறித்து எடுக்க போகிறோம். இது வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த இடத்துலேருந்து தான் பார்க்குறோம். இதுதான் அது அம்மா தான் வந்து காய் பறிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இது வந்து சீக்கிரமாகவே வந்து க்ரோத் ஆகுறது. இந்த பூசணிக்காயை பொறுத்தவரையில் நமக்கு கொடி நல்லா வீசி போச்சு அப்படின்னா நிறையா காய்கள் நம்ம பறிச்செடுக்கலாம்.